வணக்கம். தமிழகம் முழுவதும் காவல்துறைக்கு அதிரடி அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது என்ன அறிவிப்புனா, பொதுமக்கள் மற்றும் அவங்களுக்கு கீழே உள்ள பணியாளர்கள்கிட்ட பேசுகிறப்ப ரொம்ப மரியாதையாக பேசணும். மிஸ்டர், மிஸ்ஸஸ், சார், மேடம் இது போன்ற வார்த்தைகளை வந்து பயன்படுத்தணும். ஒருமையில் பேசக்கூடாது. பொதுமக்களின் குறைகளை கவனமாக கேட்கணும். போலீஸ்காரங்களோட உடல் மொழி வந்து புகாரளிக்க வருபவர்களை அச்சுறுத்தும் வகையில் இருக்கக்கூடாது. துயரத்துடன் புகார் அளிக்க வரும் மக்கள் போலீசாரை பார்த்து அச்சம் கொள்ளாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் இப்படின்னு டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்கள் எல்லா போலீஸுக்கும் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. ஆணை பிறப்பிச்ச மாதிரி தெரில, ஜஸ்ட் ஒரு வாய் வார்த்தை. இப்படிலாம் போலீஸ் நடந்துக்கணும் அப்படின்னு வந்து ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் சார் வந்து சொல்லியிருக்கிறாரு. பட் இது வந்து அதிகாரப்பூர்வமாக ஆணையாக பிறப்பிக்கப்பட்டதா அப்படிங்கிறது தெரில, ஜஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்து அமலுக்கு வருமா வராதா அப்படிங்கிறது நீங்களே சொல்லலாம். எப்படின்னா, வராது அப்படின்னா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், வரும் அப்படின்னா எல்லோரும் உங்களோட கருத்தை கமெண்டில் பண்ணுங்கள். நன்றி.